ஓம் சாந்தி. நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். லக்ஷ்மி, லக்ஸ் என்றால் இலட்சியம், உன்னத நிலை, அதாவது நிறைந்த நிலை. லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் அனைத்தும் நிறைந்திருக்கும். தாமரையில் வீற்றிருப்பதாக லக்ஷ்மியை காட்டியுள்ளார்கள். அத்துடன் அவரது கையில் நூறு இதழ்கள் கொண்ட தாமரை மலரும் காட்டப்பட்டுள்ளது. சேற்றில் இருந்தாலும் ஒட்டாத நிலையில், அதாவது பற்றற்று இருத்தல். அத்துடன் இந்த உலகம் அசுத்தமானது. இந்த உலகில் நாம் வாழும்போது அதிலிருந்து விடுபட்டு பற்றற்று இருக்க வேண்டும். லக்ஷ்மியை ஏன் அழைக்கின்றோம்? செல்வத்திற்காக. எமக்குள் இருக்கும் செல்வங்களான நற்குணங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அடுத்து தங்கக்காசு வழிவதாக லக்ஷ்மி சித்தரிக்கப்படுகின்றார். காரணம், அவர் இறைவனிடமிருந்து பெற்ற செல்வம் அனைத்தையும் அனைவருக்கும் தானமாக வழங்கி கொண்டிருந்தார். இதனால் அவர் தானியாக, அதாவது மகாதானி ஆகுகின்றார். இதேபோல நாமும் இறைவனை நினைத்து பெறுகின்ற பொக்கிஷங்கள், சக்திகள், நற்பண்புகள் என்பவற்றை அனைவருக்கும் வழங்க வேண்டும். இவற்றையெல்லாம் எமது வாழ்வில் பயிற்சி செய்வதற்கு மேலதிக சக்தியை சிவனை நினைப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி.